தம்பி, எங்கள் வீட்டில் பண்டு கட்டியிருந்தாங்களே, ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்கப்பா.
ஆமா பெரியவரே, எல்லாத்துக்கும் செட்டுக்கும் கொடுத்தாச்சு. உங்க ஒரு செட்டுக்கு மட்டும் பாக்கி பாத்துங்க. ஏதோ வச்சிருக்கேன் பாருங்க.
ஹலோ, ஏம்மா லோன் கட்டுறது காசு வேணுமா? என்கிட்ட ஏது காசு? என்ன பாக்கெட்டை கொடுத்துட்டு காசு கேட்கவா? சரி, நான் கடையில் கேட்குறேன்னா சொல்கிறாங்க பார்க்குறேன். தம்பி, வீட்டில் லோனு கட்டணுமா? இந்த எண்ணெய் பாக்கெட்டை வச்சுட்டு நீ கொடுக்குறத கொடுப்பா, வந்து காசு கழிச்சுக்கிச்சு.
அப்படியே பெரியவரே, எனக்கு பண்டு யாருமே கட்ட மாட்டேன்னு சொன்னாங்க. உங்க வீட்டுக்காரங்க நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணி எல்லாமே 98 9 பேரும் நீங்க தான் கட்ட வச்சீங்க. ஆனாலும் இது கூட ஹெல்ப் பண்ணலாம் எப்படி தான்? இந்த படிங்க, என்ன பெட்டிக்குள்ள 1500 ரூபா படிங்க. இன்னும் ரெண்டு பொருள் நீங்க எடுத்துட்டு போறீங்களா?
சரிப்பா, எடுத்துகிட்டு போகிறேன்பா.
பெரியவரே, என்ன பெட்டி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், காசு கொடுத்துட்டேன்.
என்னப்பா தண்டல் கட்டலையா? தம்பி, இந்த அரிசி சிப்பத்தையும் எடுத்துக்கிட்டு காசு கொடுத்துறியாப்பா? என் பையன் வந்து தண்டல் எடுத்துருந்தான், அதை கட்டணும்னு இப்போ ஃபோன் பண்ணுறான்ப்பா.
இருக்கட்டும் பெரியவரே, அதையும் எடுத்துக்கிறேன். இந்தாங்க, அரிசி சிப்பத்தில் ஒரு 1500 ரூபா பிடிங்க.
ஆ, சரியாக இருக்குப்பா, 1500. பரவாயில்லப்பா, இந்த உதவி பண்ணது ரொம்ப நன்றிப்பா உனக்கு.
இருக்கட்டும் பெரியவரே, பார்த்து போயிட்டு வாங்க. அந்த மூட்டையை தூக்கி வண்டியில வைக்கட்டுமா?
சரிப்பா, கொண்டாந்து வண்டியில் வைப்பா. ஆ சொல்லுப்பா, சொல்லுப்பா. என்னம்மா உனக்கு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் பணம் வேணுமா? முதல்லயே சொல்லக்கூடாதாம்மா? வீட்டை விட்டு கிளம்பும் போதே சொல்லியிருந்தால் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு மொத்தமாக கொடுத்துட்டு வாங்கி வந்திருப்பேன். சில்லற சில்லறையாக ரெண்டு ஐட்டம் வந்து மாமா ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணா, ஆயா ஒரு ஐட்டம் ஃபோன் பண்ணாங்க. அவங்க அவங்களுக்கு இது பண்ணிட்டேன். நமக்கே இதாக இருக்குப்பா. தம்பி, அங்கே சாமானியை வைப்பா, அங்கே வரம்பா.
ஏன் பெரியவரை சொல்றீங்க, நான் தூக்கத்துக்காண்டியா?
இல்லைப்பா, அது எங்கள் பேத்தி வந்து ஏதோ பணம் அர்ஜென்ட்டாக வந்து ஸ்கூலுக்கு கொடுக்கணுமா, தேவைப்படுதுன்ட்டு கேட்குதுப்பா. அதனால தான் இதையும் கொடுத்துட்டு அதை காசு வாங்கிட்டு வந்துட்டாங்கப்பா. இது சாமான்லாம் எடுத்துன்னு இதுக்கும் காசு கொடுத்துருப்பா.
அப்படியே பெரியவரே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாசம் வந்து உங்க வீட்டில் 300 ரூபா கட்டி 12 மாசம் 3200 ஆச்சு. நான் 5000 ரூபாய்க்கு ஜாமான் வந்து கொட்டேஷன் போட்டு அழகாக கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு 1500 எண்ணெய் பெட்டி கொடுத்தாச்சு, 1500 அரிசி கொடுத்தாச்சு, 2000 ஜாமான், 2000 காசும் கொடுத்துறேன். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் கண்டிப்பாக செழிப்பாக இருப்பீங்க. நாங்கள் இதில் 2000 இருக்கு, இந்த பிடிங்க.
சரி, இதில் 2000 இருக்குப்பா. இந்த உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா உனக்கு.
உங்க வீடு பக்கத்துல கூட பண்டு போட்டாங்க, அங்க கூட கட்டல. நான் வந்து கடை வச்சு என்கிட்ட கட்டுறீங்க பாருங்க. இது பெரிய மனசு பார்த்துங்க. இந்த உதவி கூட உங்களுக்கு பண்ணலைன்னா நான் எதுக்கு சொல்லுங்க? பார்த்து வீட்டுக்கு பார்த்து போங்க, அது போதும்.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.